நமக்கு ஒரு சீன பாகிஸ்தான் அச்சுறுத்தல் இருக்கிற நேரத்துல தளவாடங்களை பயன்படுத்திக்கலாம் அப்படிங்கிற ஒரு விஷயம் வரும் பொழுது, குறிப்பா அமெரிக்கா மாதிரியான ஒரு மிகப்பெரிய ராணுவ வலிமையோட நாம இணையும் பொழுது அது நமக்கான பாதுகாப்பை உறுதி செய்யற ஒரு அரசியல் ராஜதந்திரம், வெளியுறவு ராஜதந்திரமா இதை பார்க்கலாமா?
ஏன் உங்களுக்கு சொந்தமா வளர்த்துக்கவே தெரியாதா?
ம்
சோவியத்காரன் வந்து அமெரிக்கா சார்ந்தா வளர்ந்தான், இல்ல ரஷ்யா இன்னைக்கு அப்படியே வளர்ந்துருக்கிறான்?
ம் ம்
ஏன் உங்களுக்கு சொந்தமா அறிவே கிடையாதா?
ம் ம்
சொந்த மூளை எல்லாம் கிடையாதா? உங்களுக்கு தனியா வந்து இவ்வளவு ஐஐடி வச்சிருக்கிறேன், ஐஐஎம் வச்சிருக்கிறேன், எல்லாம் பேசிட்டு இருக்கிறீங்க, பெருமை பேசுறீங்க.
ம்
உங்களுக்கு உங்களுக்கு சொந்த உங்க நாட்டு மக்களை பாதுகாக்கிறதுக்கு அமெரிக்கா தான் போய் நிக்கணும்னா நாங்க அமெரிக்காவோட மாநிலமா மாறிட்டு போயிடுறோம்.
ம்
எதுக்கு உங்க கூட நாங்க உட்கார்ந்து டெல்லிக்கு உட்கார்ந்து கணக்கு சொல்லணும்?
ஆனா உலகமயமாக்கலுக்கு பிறகு இன்னைக்கு கியூபாவே கூட அமெரிக்காவோட தானே இணையற ஒரு போக்கு வந்திருக்கு.
இல்லைங்க, இணையறது வேற, ராணுவ தளவாடங்கள் கொண்டு வர்றது என்பது வேற, ரெண்டு வேற வேற.
ம் ம்
ஒரு சீனாவால் எழுந்து நிற்க முடியுது இல்ல, சீனாவால் எழுந்து நிற்க முடியுது. அப்படிங்கும் பொழுது இந்தியான்னு சொல்லக்கூடிய நீங்க மிகப்பெரிய பழம்பெருமையெல்லாம் பேசுறீங்கல்ல, ஏன் உங்களால ஒரு பாதுகாப்பு, மக்களுக்கு ஒரு பாதுகாப்பு ஏன் உங்களால உருவாக்க முடியாது? இத்தனை ராணுவ தளவாடங்களை தளங்களையும் நீங்கள் திறந்து விடுவதற்கான அவசியம் எங்கிருந்து வருகிறது? இது வந்து இந்தியாவை இந்தியாவிலே மிகப்பெரிய ஆபத்து கொண்டு வருது ஒரு பக்கங்க. ரொம்ப முக்கியமான, நாங்க ஏன் கவலைப்படுறோம் அப்படின்னா, தமிழகத்துக்கு மிகப்பெரிய ஆபத்து இருக்கிறது, தமிழர்களுக்கு மிகப்பெரிய ஆபத்து இதுல இருக்கிறது.
ம் ம்
அதான் நாங்க திரும்ப திரும்ப பேசுறோம். இந்திய பெருங்கடல்ல வந்து சீனாவினுடைய கப்பல் படையும் அமெரிக்காவின் கப்பல் படையும் பாகிஸ்தான் கப்பல் படையெல்லாம் கொண்டு வந்து நின்று சண்டை போடக்கூடிய இடம் நின்னும் பொழுது முதல்ல தமிழர்கள் தான் பாதிக்கப்படுறாங்க. அதுல முதல் தாக்குதலுக்கு உள்ளாகுபவர்கள் தமிழர்கள் தான்.
ம்
அதுல நீங்க பாகிஸ்தான் தாக்குதல் நடத்துதுன்னா தமிழ்நாடு பாதிக்கப்படாதுங்க.
ம்
முதல்ல யார் பாதிக்கப்படுவா? எல்லையோரத்தில் இருக்கக்கூடிய மாநிலம் தான் பாதிக்கப்படும். அது போல தமிழ்நாடு எல்லையோர மாநிலம், தயவு செஞ்சு நம்ம புரிஞ்சுக்குவோம். நீங்க வந்து தென்னிந்திய மாநிலங்களில் தமிழ்நாடு மட்டும்தான் எல்லையோர மாநிலம், மற்ற இடத்துல எங்கேயுமே கிடையாது.
ம்
நீங்க சீனா பக்கத்துல கூடிய மாநிலங்கள் முழுவதும் ராணுவமயமாக்கப்பட்டிருக்குது. பாகிஸ்தான் ஒட்டிருக்கக்கூடிய மாநிலங்களில் பெரும்பான்மை மாநிலம் ராணுவமயமாக்கப்பட்டிருக்கு. தமிழகம் ராணுவமயமாக மாற்றப்பட்டுக் கொண்டிருக்கிறதா திரும்ப திரும்ப நாங்க சொல்லிட்டே இருக்கிறோம். இந்த ராணுவ மயம் கொண்டு வந்து நிறுத்தப்பட்டுச்சுன்னா தமிழர்களுடைய வாழ்வாதாரம் முழுவதும் பாதிக்கப்படும்.
ஒரு வேறு நாடுகள் அவங்க வந்து ஒரு ராணுவமயமாக்குறாங்க, அல்லது சுற்றி நம்ம இந்திய பெருங்கடல் பகுதியிலேயே செசல்ஸ் இந்த மாதிரியான இடங்கள்ல சீனா கப்பற்படை தளத்தை கட்டுது அப்படிங்கும்போது தமிழகத்திற்கு அந்த பாதுகாப்பை, தென்னிந்தியாவுக்கு அந்த பாதுகாப்பை உறுதி செய்யணுங்கிறதுக்கான ஒரு நடவடிக்கை இதை பார்க்கலாமே.
அதுக்கு நீங்க அமெரிக்கா கிட்ட போறீங்க.
ம்
நாங்க திரும்ப என்ன கேட்கிறோம்னா, ஒரு கொள்கை தெளிவாக ஏ பி வெங்கடேஸ்வரன் வந்து வெளியுறவுத்துறை செயலாளர் இருந்த பொழுது சொன்னது வந்து, இலங்கையில் தமிழர்கள் ஈழத்தில் வலிமையாக இருக்கிற வரை இந்தியாவினுடைய பாதுகாப்பு என்பது உறுதி செய்யப்பட்டதாக இருக்கிறதா அவங்க வச்ச கொள்கை அது.
ம் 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 ம்
இன்னைக்கு அங்க விடுதலை புலிகள் அழிக்கப்பட்ட பிறகு அமெரிக்காவும் சீனாவும் எல்லாம் வந்து நின்று இருக்காங்க.
ம்
அந்த பிரச்சனை எங்க ஆரம்பிக்குதுன்னா ரெண்டாயிரத்தி ஒன்பதுல ஆரம்பிக்கிறது.
ம்
தமிழர்கள் வலிமையாக இருந்து விடுதலை புலிகள் இருந்த வரைக்கும் இங்க அமெரிக்காவோ சீனாவோ அந்த பிராந்தியத்தில் வர முடியல.
ம் ம்
நீங்க அமெரிக்கா நீங்க வந்து அமெரிக்காவோட சீனாவோட சேர்ந்து விடுதலை புலிகள் அழிச்சீங்க. எதுக்கு அழிச்சீங்க? அமெரிக்கா லாபத்திற்காகவும் சீனா லாபத்திற்காகவும் அழிச்சது இந்திய அரசு. இந்திய அரசு தன்னை பாதுகாத்த சக்தியை காட்டி கொடுத்து அழிச்சாங்க. அது அது இந்திய நலனுக்கு எதிராக தான் பண்ணாங்க. காங்கிரசும் பாரதிய ஜனதா கட்சியும் ரெண்டும் சேர்ந்து, இதோட சிபிஎம் கட்சியும் சேர்ந்து அந்த வேலையை பண்ணாங்க. விடுதலை புலிகள் இருக்கிற வரைக்கும் இந்த பாதுகாப்பு இந்த பிராந்தியத்தில் நடந்துச்சா நான் கேட்கிறோம். நாங்க ரெண்டாயிரத்தி ஒன்பதற்கு முறகு முன்னாடி இது இருந்துச்சா? அது இது கிடையாது. இப்பதான் வந்து ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு அப்புறம் தான் எல்லா நீர்மூழ்கி கப்பல் வருது, போர் கப்பல் வருது, எல்லா கப்பலும் வருது. அப்ப நீங்க வந்து உங்களுக்கு பாதுகாப்பாக இருந்த தமிழர்களை நீங்க கொலை செஞ்சீங்க, இனப்படுகொலை செஞ்சீங்க. இன்னைக்கு சர்வ ஐநா மன்றத்துல வந்து இதற்கு நீதி வாங்கி தரல பெரிய தடையா இருக்குது, இந்தியா தடையா இருக்குது. அப்ப நீங்க தமிழர்களை முழுவதுமாக புறக்கணிக்கின்ற வேலை வந்து தமிழர்களை பலி கொடுக்கும். நான் சொல்றேன், இலங்கையில தனக்கு பாதுகாப்பாக இருந்த ஈழத்தில் இருந்த மக்களை பலி செஞ்ச இந்தியா நாளைக்கு தமிழ்நாட்டு தமிழர்களை பலி கொடுக்கும்.